நம்முடைய வணக்கம், நான் RS ராஜா. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காடு. இப்போ பார்க்குறது ரொம்ப நமக்கு கனெக்டடாக இருக்கும். ஏன்னா இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் வந்து குணா கேவ், அதை சுற்றி இந்த மர்மமான அந்த குகையை சுற்றி எடுக்கப்பட்ட படம் பயங்கரமாக தமிழ்நாட்டை போயிட்டுருக்கு. இந்த குணா கேவ் எங்கே இருக்குது, அதாவது அந்த டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த குகை எங்கே இருக்குது அப்படின்னா mathikettan solai அப்படிங்கிற அந்த காட்டுப்பகுதியில் தான் இது இருக்குது. இந்த mathikettan solai வந்து அந்த குணா குகையை விட ரொம்ப ரொம்ப அதிபயங்கரமான மர்மம் நிறைந்த ஒரு காடு. இந்த காடை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அதுவும் இப்போ தெரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த mathikettan solaiயை பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். சரி, mathikettan solai எங்கே இருக்குது அப்படின்னா இது கொடைக்கானல் பகுதியில் இருக்குது. கொடைக்கானல்ல இருந்து நீங்கள் பேரிஜம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரி ஏறக்குறைய ஒரு 20 கிலோமீட்டரு கொடைக்கானல்லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அந்த பேரிஜம் லேக்குக்கு போகிற வழியில தான் இந்த mathikettan solai இருக்குது. இந்த mathikettan solaiயை வந்து வேற என்ன மாதிரிலாம் அழைக்கிறாங்க அப்படின்னா இது ஒரு குட்டி அமேசான் காடு அப்படின்னு அழைக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு குட்டி மன்னார் வளைகுடா அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ரொம்ப முக்கியமா
பெர்முடா ட்ரையாங்கிள்னு ஒரு பகுதி இருக்குல்ல,
அந்த பகுதியில் போகிற எந்த ஃப்ளைட்டுமே திரும்புறதில்ல, கப்பல் எதுவுமே திரும்புறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உலகிலேயே ரொம்ப அதிபயங்கரமான மர்மமான ஒரு இடம் அந்த இடம். அதுக்கு ஈக்குவலான இடம் இந்த mathikettan solai அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த காடு, அதுக்குள்ள என்ன மர்மம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காடோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதோட சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த காடு mathikettan solai வந்து 12 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள ஒரு காடு. இந்த காட்டுக்குள்ள நம்ம போறோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஒரு துளி கூட சூரிய ஒளி உள்ளுக்குள்ள விழாத அளவுக்கு மேலே இருக்கிற அந்த மரங்கள்லாம் அவ்வளோ அடர்த்தியான ஒரு காடா இருக்குது. இதனாலதான் இது வந்து ஒரு குட்டி அமேசான் காடு அப்படின்னு இதை கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம உள்ளுக்குள்ள போகும்பொழுது அந்த நீங்க தரையே மண்ணையே பார்க்க முடியாதான். அந்த அளவுக்கு தரைக்கு மேல அந்த மரங்கள்லேருந்து விழுகிற இலை, அது மேல இருக்கிற பூ, பட்டை, மரங்கள் இப்படி தொடர்ச்சியா மேலே விழுந்து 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 ஒரு பெரிய லேயரே அந்த இலைகள்லாம் அப்படியே இருக்குது. இப்போ மழை பெய்யறப்ப அந்த தண்ணீரை அந்த இலைகள் அந்த மக்கி போன அந்த குப்பைகள்லாம் இருக்குல்ல, அது பிடிச்சி வச்சிருக்குமா. இது அந்த பகுதியில் இருக்கிற பெரிய நீர் ஆதாரமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பெரிய குளத்துக்கான தண்ணீர் வரவெல்லாம் அந்த பேரிஜம் லேக்லேருந்து தான் கிடைக்குது. அதுக்கு மிகப்பெரிய நீர் ஆதாரம் இந்த காட்டு பகுதியில் இருக்கிற இப்படிப்பட்ட அமைப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அமேசான் காடுகள் இருக்கிற மாதிரி அமேசான் காடுகள் இன்னும் நிறையா ஒரு எப்படியும் ஒரு 60-70% மேலே நிறைய உயிரினங்கள், பூச்சிகள், வண்டுகள், பாம்புகள் இதெல்லாம் இன்னும் கண்டுபிடிக்கப்படாமலே இருக்குது, பெயரிடப்படாமலே இருக்குது. அதே போல இந்த காடுகளில், அதாவது மதிகெட்டான் சோலையில் இருக்கிற இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பூச்சிகள், வண்டு இனங்கள், விதவிதமான பாம்புகள்லாம் இன்னும் நிறைய கண்டுபிடிக்கப்படாமலே இருக்குது அப்படின்றாங்க. நிறைய புதுசு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற இந்த மரங்கள், மூலிகை மரங்கள், மூலிகை செடிகள் இருக்குல்ல, இது வெளியில எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப புதிய வகைகள், இன்னும் கண்டுபிடிக்கப்படாத வகைகள்லாம் ரொம்ப நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த சோலை மரங்கள் அதிகமாக இருக்கிற காடு இது மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. mathikettan solai காட்டுக்குள்ளே போயிட்டா திசையே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சூரிய ஒளி எங்கே வருது அப்படின்னு பார்த்தா தான் நம்ம திசையை கண்டுபிடிக்க முடியும். சூரியன் எங்கே போகுது, எங்கே போய் மறையுது, எந்த பக்கம் டிராவல் ஆகிட்டு இருக்குங்கிறது கண்டுபிடிக்க முடியாதனால, நம்ம பார்க்க முடியாததுனால, திசை தெரியாததுனால இந்த காட்டுக்குள்ளே போகிறவங்க யாரும் திரும்பினதா இது வரைக்கும் சரித்திரமே இல்லை அப்படின்றாங்க. அரசாங்கமே இதுக்குள்ள யாருமே போகக்கூடாது, இது தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி போர்டு வச்சிருக்கு. இது வரைக்கும் 12 பேர் இந்த மதிகெட்டான் சோலைக்குள்ள போய் மர்மமான முறையில இறந்து போயிருக்காங்க. போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்லை. அதனால கண்டிப்பா நீங்க யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. mathikettan solai சுத்தி கவர்மெண்டே வந்து வேலி போட்டிருக்கு. அங்கங்க சிசிடிவி கேமராக்கள் வச்சிருக்காங்க. ஒருவேளை தவறு யாராவது போயிட்டாங்கன்னா அவங்கள தேடுறதுக்காகவும் யாரும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த மாதிரியான பாதுகாப்பு அம்சங்கள்லாம் செய்யப்பட்டிருக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி சினிமா ஷூட்டிங்காக லொக்கேஷன் பார்க்கறதுக்காக ஒரு ஆர்ட் டைரக்டர் இந்த மதிகெட்டான் சோலைக்குள்ள போய் அங்கேருந்து இன்னும் திரும்பி வரவே இல்லை. அவர் உயிரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கிற எந்த தகவலுமே இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி பொதுவாகவே ஒரு இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற வாழ்ற மக்களுக்கு வந்து அந்த இடத்த பற்றியான அந்த அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இடத்துக்குள்ள போயிட்டு வெளில வர்றது எப்படி, அங்கே இருக்கிற நெளிவு சுழிவுகள், ஆபத்துகள் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மதிகெட்டான் சோலைக்கு பக்கத்துல இருக்கிற கிராமங்கள் இருக்கிற எந்த மக்களுமே இந்த காட்டுக்குள்ள போக ரொம்பவே பயப்படுறாங்க. இது அவ்வளோ ஆபத்து நிறைந்த பகுதி அப்படிங்கிறதுனால இதுக்குள்ள போக மாட்டாங்க. 1897 திருவிதாங்கூர் ஆட்சி காலத்துல திருவிதாங்கூர் வந்து அந்த சமஸ்தானம் ஆண்ட போது இந்த பகுதியை வந்து ரொம்ப ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி, ஒரு மர்மமான பகுதி, இதுக்குள்ள மர்மமான விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி இது பாதுகாக்கப்பட்ட ஒரு காட்டு பகுதியை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த எல்லா விஷயத்திலிருந்தும் இந்த காடு எவ்வளவு முக்கியமான ஒரு காடு, எவ்வளவு மர்மம் நிறைந்த காடு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, உள்ளுக்குள்ள போனவங்க இறந்து போயிடுறாங்க, இல்லை என்ன ஆனாங்கன்னே தெரியல. ஒருவேளை அதே மீறி ஆயிரக்கணக்கான நபர்கள் உள்ள போறாங்கன்னா யாரோ ஒருத்தர் வெளில வந்தாருன்னா அந்த ஒருத்தர் எப்படி இருக்கிறாருன்னா அவருக்கு சித்த சுவாதீனமே இல்லாம, அதாவது ஒரு பைத்தியம் போலதான் வெளியில வந்திருக்கிறாங்களாம். உள்ள என்ன நடந்துச்சு என்ன ஆச்சுங்கிற எந்த தகவலும் அவங்க கிட்ட இருந்து எடுக்க முடியல. இப்படிதான் அந்த காடு இருக்குது. ஸோ இந்த உள்ளுக்குள்ள நடக்கிற இந்த விஷயங்கள், அதாவது ஒருத்தர் வந்து செத்து போறாரு, இல்லைன்னா பைத்தியமா வெளில வர்றாங்க, இதுக்கு என்ன காரணம்னு ஒரு 4 விதமான காரணங்கள் சொல்லப்படுது. இந்த 4 காரணத்தை நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். இது எது வந்து சரியா இருக்கும், எது வந்து சும்மா புரளியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கணிச்சுக்கலாம்.
நம்பர் 1, இந்த காடுகளுக்குள்ள ஒரு விதமான மூலிகைகள் இருக்குது, மூலிகை மரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மூலிகை மரங்கள் அந்த செடிகள்லேருந்து ஒரு விதமான பூக்கள் கீழே கொட்டுமா. பூக்களுக்கு என்ன விதமான பவர் இருக்குது அப்படின்னா, அந்த பூக்களை அந்த வெளிலேருந்து உள்ள போறவங்க மிதிச்சிட்டாலோ இல்லை அந்த மரப்பட்டைகளை மிதிச்சிட்டாலோ அதுலேருந்து ஒரு விதமான அந்த வாசனை கிளம்பி மூளையை வந்து புத்தியை மழுங்க வச்சிரும், இல்லைன்னா இந்த மூளையை வந்து செயல்பட விடாம வச்சிரும், பைத்தியம் மாதிரி மாத்திருமா. இதனால வெளியில வந்து அவங்கள வர விடாம, ஒருவேளை வந்தா கூட அவங்க பைத்தியமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விதமான காரணத்துக்கு சயின்ஸா சொன்னோம்னா இது வந்து இப்படி அடிப்படையில இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அப்படி ஒரு பூவோ இல்லை மரப்பட்டையோ இருக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள்லாம் சொல்றாங்க. இது ஒரு காரணம். அப்புறம் சித்தர்கள் வந்து சொக்குத்தூள் அப்படின்னு ஒரு விதமான மருந்து செய்வாங்களாம். அந்த சித்தர்கள் செய்யற சொக்குத்தூள் செய்வதற்கு ரொம்ப மூல காரணியா இருக்கிறது ஒரு மூலிகை. அந்த மூலிகையோட பேர் வந்து திகைப்புண்ணு. திகைப்புண்ணு அப்படின்னு என்ன அர்த்தம்னா திகைப்படைய செய்யறது. திகைப்படைன்னா ஒரு அதிர்ச்சி, ஒரு பெரிய பேரின்பம், ஒரு நம்ம நினைக்காத ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா ஒரு செகண்ட் நமக்கு வந்து நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு மாதிரி ஒரு நியூட்ரல் ஆகும்ல, அந்த மாதிரி திகைப்படைய செய்யறதுக்கு பேர் திகைப்புண்ணு. அப்படி திகைப்புண்ணுன்னே உள்ள ஒரு மூலிகை இருக்கிறதா சித்தர்கள் பயன்படுத்துறதா சொல்றாங்க. அதை வச்சு சொக்குத்தூள் அப்படின்னு ஒரு மருந்து செய்வாங்களாம். அதாவது சொக்க வைக்கிறது, அவங்கள வந்து மதிமயக்கிறது அப்படின்னு. அந்த சொக்குத்தூள் செய்யற அந்த திகைப்புண்ணு மூலிகை மிதிக்கிறதுனாலதான் இவங்களுக்கு வந்து அந்த பைத்தியம் பிடிக்குதுன்னு சொல்றாங்க. இது நம்பர் 1 காரணம். இது சரியா தப்பா அப்படின்னு நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்பர் 2, இதுல வந்து போகர் அப்படிங்கிற சித்தர் வந்து ஒரு முருகன் சிலையை செஞ்சிருக்கிறாராம். அந்த சிலை இந்த காட்டுக்குள்ள தான் இருக்குது. அந்த காட்டுக்குள்ள இருக்கிற சிலையை பாதுகாக்கிறதுக்காக சித்தர்கள் என்ன பண்றாங்கன்னா அதை ஒரு வேலி போல சூழ்ந்து கொண்டு மனிதர்களை அந்த சிலையை போய் அடைய விடாம தடுக்கிறாங்களாம். தடுக்கிற விதமாக தான் அந்த மனிதர்கள் உள்ள செத்து போறாங்க. இல்லைன்னா அவங்கள பைத்தியமா அடிச்சு வெளில விரட்டிடுறாங்க. இப்படி சித்தர்கள் வந்து செய்யற வேலை அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இதுவும் சரியா தப்பா அப்படின்னு உங்க பார்வைக்கே விட்டுறேன். இதில் இந்த காரணம்லாம் சொல்லப்படுகிறது. மூன்றாவது ஒரு காரணம், வெளி உலகத்தில் இருக்கிற ஒரு மனிதன் அந்த காட்டுக்குள்ள போகும்போது முதல்ல அவனுக்கு சூரிய ஒளி கிடையாது. இந்த காட்டுக்குள்ள போகும்போது தான் வந்த வழி எது, தான் போக போற வழி எது அப்படின்னு எந்த டீட்டெயிலுமே தெரியாது. டோட்டலாவே ஒரு அதிர்ச்சி நிலையில மனுஷன் வந்து ஆயிடுறான். பூச்சிகள், வண்டு, பறவைகள், அங்க இருக்கிற பாம்புகள், இதோடைய சத்தங்கள்லாம் வந்து ஒரு ஒரு எப்படியும் ஒரு சமநிலையில யோசிக்கக்கூடிய ஒரு மனிதனை அந்த சமநிலையை விட்டு பிறழ செய்யற அளவுக்கு, அவனுடைய புத்தியை பேதலிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கிறோம்.
அந்த அதிர்ச்சினால தான் அவங்க வந்து பைத்தியம் ஆகுறாங்க. அந்த சூழலே வந்து இதுக்கப்புறம் நம்ம வாழவே முடியாது, நமக்கு வந்து வேற வழியே கிடையாது, தப்பிச்சே போக முடியாது, நம்ம உயிர் இப்படியே போயிடும் அப்படின்னு ஒரு பெரிய பயம். அந்த பயத்தை தொடர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு உளவியல் ரீதியான தாக்குதல் அப்படிங்கிறதுனால ஒரு பைத்தியம் ஆயிடுவாங்க. அந்த பைத்தியத்தை தொடர்ந்து ஒன்று உள்ளுக்குள்ளேயே சுத்தி கித்தி செத்து போயிடுவாங்க, இல்லை வெளில வந்தா கூட அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பார்த்துட்டீங்கன்னா கூட தெரியும், குகைக்குள்ள விழுந்த அவனுக்கு பெரிய உளவியல் தாக்கம் இருக்கும். அவனுக்கு அதை பற்றியான அந்த நினைப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு பெரிய அதிர்ச்சி, பெரிய ஆக்சிடென்ட்டோ, மிகப்பெரிய அந்த அதிர்வுகள்லேருந்து வெளில வர்றவங்களுக்கு ரொம்ப காலத்துக்கு அவங்க வந்து பெரிய ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வெளியில வர முடியும். அந்த மாதிரியான ஒரு அதிர்ச்சினால இவங்க வந்து பைத்தியமாகி வெளில வர்றாங்க அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்படுது. இந்த காரணம் சரியா அப்படிங்கிறதையும் நீங்க இந்த கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கடைசியா நான்காவது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, பொதுவா இந்த கொடைக்கானல்ல இருக்கிற எல்லா காடுகள்லையும் அங்க இருந்த இயற்கையான மரங்களையும் மூலிகைகளையும் இந்த ஆங்கிலேயர்கள் டோட்டலாவே அழிச்சிட்டு எல்லா மரங்களையும் அவங்க வெட்டி அவங்க ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது இந்த மதிகெட்டான் சோலையில் இருக்கிற அங்கு வளர்ந்த அந்த மண்ணுக்குரிய ரொம்ப முக்கியமான மரங்கள் மூலிகைகள்லாம் இருந்தது. ஸோ இதை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மதிகெட்டான் சோலைக்குள்ள வர்றவங்களுக்கு பெரிய ஆபத்து இருக்குது, வெளில வர முடியாது, பெரிய அமானுஷ்யம் நிறைஞ்சிருக்குது, உள்ள வந்து ரொம்ப சித்தர்கள் இருக்காங்க, அவங்க வந்து அடிச்சு கொன்றுவாங்க, பல விதமான மர்மங்கள் இருக்குன்னு ஒரு கட்டுக்கதையை கிளப்பி இந்த கட்டுக்கதை மூலமா இந்த காட்டை வந்து பாதுகாக்கிறதுக்காக யாரோ ஒருவரோ ஒரு தனிநபரோ இல்லை ஊர்க்காரங்களோ சேர்ந்து பண்ண ஒரு கட்டுக்கதை இது. மற்றபடி மதிகெட்டான் சோலையில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நாலாவது ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இப்படி இந்த காட்டை சுத்தி நாலு விதமான கருத்து இருக்குது. அதாவது ஒரு ஆளை மதிமயக்குகிற ஒரு மூலிகை இருக்கிறதா சொல்லப்படுது. ரெண்டாவது சித்தர்கள் இருந்துக்கிட்டு அந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காக பண்ற வேலை. மூணாவது ஒரு அதிபயங்கரமான அதிர்ச்சினால மனுஷன் பைத்தியமாகறான். நாலாவது ஒரு கட்டுக்கதை இந்த காட்டை காப்பாத்துறதுக்காக மனிதர்கள் கட்டமைத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எது எப்படியோ இந்த mathikettan solai அதிபயங்கரமான ஒரு மர்மங்கள் நிறைந்த ஒரு சோலையாக தான் இது காணப்படுது. இது 12 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்குது. பெரிய குளத்துக்கும் கீழே இருக்கிற பகுதிகளுக்கும் பெரிய நீர் ஆதாரத்தை உண்டாக்கக்கூடிய அந்த பேரிஞ்சியம் லேக்குக்கு மிகப்பெரிய நீர் ஆதாரமாக இருக்கக்கூடியது. மழை பொழிவுக்கும் இந்த காடுகள் காரணமாக இருக்குது. அதனாலதான் இது வந்து ஒரு குட்டி அமேசான் காடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இயற்கை வளங்களையும் காடுகளையும் மரங்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. mathikettan solai இந்த தமிழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நம்ம சொல்லணும். இது மாதிரி நீங்க கேள்விப்பட்ட தமிழகத்தில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற ரொம்ப மர்மமான இடங்களை பற்றியான தகவல் உங்களுக்கு தெரிந்திருக்குமானால் அதை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்க போயிருக்கீங்களா? போயிருந்தீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட விவரங்களையும் இதுல இந்த கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணுங்க. தொடர்ச்சியாக நல்ல விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.